தங்கச்சி SAHANA இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக புதன்கிழமையிலே இங்கே நடக்கின்ற சுகமளிக்கும் ஆராதனைக்கு வந்திருந்தார். வந்தபோது அவர் சொன்னார், மூன்று ஆண்டுகளாக அவளுக்கு தாங்க முடியாத வயிற்று நோய். இப்போ இதை நான் சில காரியங்களை நான் கிளாரிஃபை பண்ணி கேட்பேன். SAHANA, மூன்று வருஷம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இருக்குமா இந்த நோய்?
இல்லை, பீரியட் வந்து முழுகின பிறகு இருக்கும்.
ஓகே, ஒவ்வொரு மாதமும் முழுகினால் இந்த தாங்க முடியாத நோ அவருடைய வயிற்றிலே உண்டாகும். மட்டுமல்ல, அந்த நோ ஒரு வார காலமாக நீடிக்குமாம் என்று சொன்னார். அவ்விதமாய் அவர் புதன்கிழமை சுகமளிக்கும் ஆராதனைக்கு வந்து ஜெபித்து சொன்னேன், அடுத்த நாள் நன்றாக முழுகி காலையிலே திரும்பவும் வாருங்கள், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கணும்னு சொன்னேன். அடுத்த நாள் அவள் காலையிலே வந்தபோது அவர் சொன்னார், அடுத்த நாள் நன்றாக முழுகி எந்த நோவும் இல்லாதபடி அவர் சுகமாய் இருக்கிறதாக சொன்னார். அது மட்டுமல்ல, இந்த நோ வர காரணம் என்ன என்று ஒரு ஆண்டு ஒரு வருடத்துக்கு முன்பதாக வைத்தியரிடத்திலே போய் கேட்டபோது அவங்க சொன்னாங்க என்னவாம்,
ஸ்கேன் பண்ணி பார்த்து எடுத்து ரெண்டு ஓவரியிலையும் சிஸ்ட் இருக்கிறதா சொன்னாங்க. ஒரு ஓவரியில் நீர்க்கட்டியும் இன்னொரு ஓவரியில் பிளட் பிளட் கட்டி.
ரைட். ஆகவே வைத்தியரிடத்திலே போய் பரிசோதித்து பார்த்தபோது, இது ஒரு வருட காலத்துக்கு முன்பதாக நடந்தது. வைத்தியர் சொல்லி இருக்கிறார்கள், உங்களுடைய சூலத்திலே, ஓவரிஸ் என்றால் சூலம், ஒரு ஸ்திரீயினுடைய கர்ப்பத்திலே முட்டைகளை இடுகிறது தான் சூலம். அதுல ரெண்டு சூலம் இருக்கிறது, ஒன்றிலே நீர் கட்டியும் மற்றதிலே இரத்த கட்டியும் இருக்கிறதாக வைத்தியர் சொல்லி, அதற்கு வைத்தியமே
அது தானாக உடைஞ்சா தானா?
அது தானா உடைஞ்சாதான் உங்களுக்கு சுகம் வரும், அதுக்கு உங்களுக்கு வைத்தியம் இல்லை என்று சொல்லி அனுப்பியிருந்தார்கள். இன்னொரு விதத்தில் அவர் சொன்னார்கள், வாழ்க்கை பூரா இந்த வேதனையோடு நீங்கள் வாழ வேண்டி இருக்கும். ஆனால் எவ்வளவு அற்புதம், அவளுக்காக செபிக்கப்பட்ட போது தேவன் எங்கள் பரம வைத்தியர் அவள் சூலத்தை தொட்டு அந்த கட்டிகளுக்கு என்ன நடந்ததோ சரியா திருப்பி ஒருக்கா ஸ்கேன் பண்ணி நீங்க பார்க்கணும். எந்த விதமான நோவும் இல்லாமல் இப்ப எல்லாமா இன்றைக்கு பத்து நாள், இன்றைக்கு சரியாக பத்து நாள் எந்த நோவு, இந்த பத்து நாளுக்குள்ள நோய் எது வந்துச்சா?
இல்லை.
இல்ல. பரிபூர்ணமான சுகத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. God bless you. Thank you for coming.